அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜவாஹிர்லான்னு ஒரு ஆள் வருவாரு, தமுமுக. அவர் என்னவா, அவர் பேரை வந்து கர்ண கொடூர வாத்தியார்னு வச்சிருக்காங்க. இந்த கர்ண கொடூர வாத்தியார் என்ன சொல்றாரு, அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த முத்தலாக் தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல தலாக் விடுறாங்களே, இது கூடுமா? முதல்ல சொன்னார் this is wrong, true not அப்படின்லாம் சொன்னார்.
இப்ப இந்த தலாக் முறையை பொறுத்த வரைக்கும் உடனடியாக ஒரே அமர்வுல வந்து தலாக் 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 என்று சொன்னால் அந்த திருமண பந்தம் முறிந்து விடுகிறது என்று ஒரு மிகைப்படுத்தப்பட்ட சித்திரம் வரையப்படுகிறது. ஏனென்றால் ஒரு முறை நீங்கள் வந்து மனவிலக்கு கணவன் சொல்ல சொல்லிய பிறகு மூன்று மாத இடைவேளி, அதுல வந்து இரண்டு பேர் தரப்பினர்களுக்கு மத்தியில சமாதானம் பேசுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருக்குரானே குறிப்பிடுகிறது. அதையும் தாண்டி இரண்டாவது முறை வந்து அந்த தலாக் சொல்லும் போது அப்போதும் அவர்கள் மீண்டும் வந்து ஒரு மூன்று மாத இடைவேளை, அப்போது மீண்டும் அவர்கள் வந்து அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்யப்பட்டால் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது மூன்றாவது மாதத்தில் அந்த மனவிலக்கு ஏற்படும் போதுதான் அது வந்து இர்ரெவோக்கபிள், அது திரும்பி பெற முடியாத மனவிலக்காக இருக்கின்றது. இதுதான் வந்து சட்டம். இதுக்கு பேர் வந்து தலாக்கு சுன்னா என்று சொல்கிறார்கள். அதாவது நபியினுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய தலாக் என்று சொல்கின்றார்கள். நீங்கள் சொல்வது போன்று உடனடியாக ஒரே நேரத்திலே வந்து தலாக் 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 சொல்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் அது உடனடியாக இன் ஃபிட் ஆஃப் ஆங்கர், ஒரு கோபத்துல ஒருவர் வந்து போதையில் இருக்கும்போது அவருடைய நிலைமை மனநிலை சரியில்லாத ஒரு நேரத்திலேயோ அவர் அப்படி சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதையும் இந்த சட்டங்கள் வந்து
இல்ல, அது மது அருந்துவதை ஏற்காத ஒரு மதம், அதனால அது அது அடிப்படையாத ஒரு மதம், அதனால அது அது அடிப்படையாத ஒரு மதம், அதனால அது அது அடிப்படையில் அது இருக்குது.
அதான் நான் சொல்ல வரேன். எனவே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. எனவே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. எனவே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல.
இப்ப என்னமோ கவனிச்சாங்க. இப்ப என்ன சொல்றாரு தெரியுமா, அது வந்து கூடும் ஆனா கூடாது அப்படின்ட்டு போடுறாரு. அதாவது வந்து முத்தலாக்குன்னு சொல்லி சொல்லலாம், சொல்லக்கூடாது, சொல்ல செல்லுபடி ஆகும், அது அவசரத்துக்கு செஞ்சுக்கலாமா? என்னது?
அது மட்டுமல்லாமல் இந்த ஒரே நேரத்தில் வந்து மூன்று முறை சொன்னால் அது திருமண விலக்கு ஆகுங்கிறது அந்த பிராக்டிஸும் இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்க வரல. அதுக்கு ஒரு வேலிடிட்டியும் இருக்கு, அதுவும் ஒரு செல்லுபடியான விஷயங்கிறதையும் நான் சொல்ல வர்றேன். அதுவும் ஒரு செல்லுபடியான விஷயங்கிறதையும் நான் சொல்ல வர்றேன். அதுவும் ஒரு செல்லுபடியான விஷயங்கிறதையும் நான் சொல்ல வர்றேன். ஆனால் வந்து அது வந்து மிக அவசரமான காலத்துல ஆனால் வந்து அது வந்து மிக அவசரமான காலத்துல
அவசரத்துக்கு என்ன செஞ்சுக்கலாம், எமர்ஜென்சிக்காக பயன்படுத்திக்கலாம். எமர்ஜென்சியான சூழல்னா என்ன சொல்லு பாப்போம். முதல்ல தலாக் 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 என்று சொல்றவன் எவனா நிதானத்துல சொல்றானா? எல்லாருமே அவசரத்துல சொல்றான், அம்புட்டு வேணும். அப்ப இது கூடாது என்று மார்க்க அடிப்படையில என்னன்னு நீ சொல்லுவியா, உத்தம தூதருடைய உன்னத வழி என்ன, அதை பத்தி பேச பார்ப்போம். அதை பத்தி பேச இவருக்கு திராணி கிடையாது.
எனவே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல.
அதுவும் ஒரு செல்லுபடியான விஷயங்கிறதையும் நான் சொல்ல வர்றேன்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பத்தி பேச உனக்கு துப்பு இல்ல. நீ என்ன பேசுற? ஆஹ் எல்லாம் கூடும் கூடும், அவசரத்துல கூடும். அப்ப அவசரத்துல வந்து மார்க்கத்துக்கு முரணான வேலையை செய்தால் ஒருத்தவன் பண்ண கிறுக்குத்தனம் எல்லாம் மார்க்கம் ஆகிவிடுமா? அப்ப என்ன, எல்லாம் அந்த பதவி ஆசை, பதவி வெறி பிடிச்சு என்ன என்னன்னா அந்த கபர் வணங்கியில் ஒரு பத்து ஓட்டு போடுவான்ல, ஓட்டு பிச்சை தான். ஓட்டு பொறுக்கிறதுக்கு அவன் வீசுற அந்த எலும்பு துண்டுக்கு வாலாட்டிக்கிட்டு இவர் என்ன செய்யறாரு, முத்தலாக்கும் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்படுத்தி கொண்டு என்னன்னா எல்லாத்துக்கும் தலைவர் பொறுப்பு வேணும் இவருக்கு. இதுதான் அவருடைய குறிக்கோள். ஒரு மாடு செத்து போச்சுன்னு வைங்க, அந்த மாட்டை கொண்டு அடக்கம் பண்றது கூட செத்த மாடு அடக்க ஒரு சங்கம், அதுக்கு இவர் தலைவரா போட்டா ஓகேன்ற, ஓகே பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பதவி வெறி இப்படி தலையக்கூடியவர்களா இருந்து கொண்டு இப்படி தலாக் விஷயத்துல கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்த சமுதாயத்தை. இதை மக்கள் மத்தியில தெளிவுபடுத்தணும். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாம் இதை எதிர்க்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பல கருப்பையான ஒருத்தர் பேசுறாரு, அவர் அவ்வளவு அழகா சொல்றாரு. திருமாவளவன் பேசுறாரு. இந்த திருமாவளவனுக்கும் பழகருப்பையாவுக்கும் தெரிஞ்சது கூட ஜவாஹிருல்லாஹ்வுக்கு தெரியாம போச்சு பாருங்க. எந்த அளவுக்கு ஆகி போச்சு பாத்தீங்களா? இதுக்கு அந்த அரசியல்வாதிகள் தேவைப்பட அவங்க அவ்வளவு தெளிவா பேசுறாங்க. இங்க இஸ்லாத்திலே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு விளங்கல. ஜோதிமணின்னு ஒரு பெண்மணி அவங்க அவ்வளவு அழகா எடுத்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த காங்கிரசினுடைய எம்எல்ஏ அவங்க அவ்வளவு அழகா வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு தெரிந்த இந்த நான் இஸ்லாத்தை ஏற்காதவர்களுக்கு தெரிந்த விஷயம் கூட இந்த இஸ்லாமிய பேர்ல இருக்கக்கூடிய இந்த பேர் தாங்கிகளுக்கு விளங்காமல் இருக்கின்றது தான் பெரிய கொடுமையா இருக்கின்றது. இந்த கொடுமையினாலதான் இவ்வளவு கேள்விகளை நம்மளை நோக்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கொடுமை, இந்த இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னா இவர்கள் இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடைபெறக்கூடிய செயல்பாடுகள் தான்.